வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது ஆரூர்தாஸ், நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? சினிமாவில் வந்து புகழ்பெற்ற கதை வசனகர்த்தா ஆரூர்தாஸ் வந்து கதை வசனம் எழுதிய பல திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அந்த காலத்தில் அமைந்திருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சொல்ல சிவாஜி சார் நடித்த பல வெற்றி படங்களுக்கு ஆரூர்தாஸ் வந்து கதை எழுதியிருக்கிறார், திரைக்கதை எழுதியிருக்கிறார், வசனம் எழுதியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போ உதாரணத்துக்கு புதிய பறவை படம்லாம் அவர் டைலாக் எழுதின படம் தான். தெய்வ மகன் படம்லாம் அவர் டைலாக் எழுதின படம் தான். இது மாதிரி சிவாஜி சாருடைய பல வெற்றி படங்கள், படித்தால் மட்டும் போதுமா, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் ஆரூர்தாசனுடைய எழுத்தாற்றலால் வெற்றி பெற்ற திரைப்படங்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்ட்ட ஆரூர்தாஸ் வந்து ஒரு கதை சொன்னார். சிவாஜிக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு ஆரூர்தாஸ் வந்து ஆரூர் ஆரூர்தாஸ் வந்து ஆரூர்தாஸ் அது திருவாரூர் அவருடைய ஊர். சிவாஜி ரொம்ப வந்து ரொம்ப சிவாஜி ரொம்ப க்ளோஸாக பழகியாச்சு அப்படின்னா வாடா போடான்னு சொல்லி சாதாரணமாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், அன்பு பாசத்தோட. அவர் ஆரூரான் அப்படின்னா அப்படின்னா டேய் ஆரூரான், இந்த கதை நல்லா இருக்குடா, இந்த கதையை வச்சுட்டு இது நம்மளே நம்ம கம்பெனியை படம் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம்டான்னு. அதாவது நம்ம கம்பெனினா சிவாஜி ஃபிலிம்ஸு சொந்த படமாக இதை எடுத்துடலாம், இந்த கதையை வச்சிரு, நம்ம கம்பெனிலேயே இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆரூர்தாஸும் சரின்ட்டார். அதுக்கு பிறகு சிவாஜி ஃபிலிம்ஸ்னால் என்ன இருக்கும், சிவாஜி ஃபிலிம்ஸ் எப்பாவது தானே சொந்த படம் எடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? வியட்நாம் வீடு, தங்கப்பதக்கம், சந்திப்பு, இதை மாதிரி வந்து திரிசூலம், இது மாதிரி எப்பாவது தான் சிவாஜி ஃபிலிம்ஸ் படம் எடுப்பாங்க சொந்தத்தில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சிவாஜி வந்து நிறையா வெளிப்படங்களில் நிறையா நடிச்சுக்கிட்டு இருக்காரு, வெளி நிறுவன படங்களில் நிறையா நடிச்சிருக்காரு. சிவாஜி பிஸியாக இருக்கார். வருடங்கள் கடந்து வருது. அந்த முயற்சி ஆரூர்தாஸ் சொன்ன கதையை படமாக்கின்ற விஷயம் வந்து இன்னும் செயல் வடிவத்துக்கு வரவில்லை. ஆரூர்தாஸ் கதையை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த சிவாஜிகிட்ட கதை சொல்லி சில ஆண்டுகள் கடந்து ஓடிருச்சு. ஓடின பிறகு எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து படம் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அவங்க வந்து ஆரூர்தாஸா அணுகி இது மாதிரி எம்ஜிஆருக்கு ஏற்றது மாதிரி ஏதாவது கதை வச்சுருக்கீங்களான்ற மாதிரி கேட்டாங்க. ஆரூர்தாஸ் வந்து சிவாஜிக்கு சொன்ன கதை இருக்குல்ல, அந்த கதை அவர்கிட்ட இருக்குது. இப்போ சிவாஜி சார் வந்து அந்த படத்தை இதுவரை அந்த கம்பெனி எடுக்கலைல்ல, அந்த கதை கவி கைவசம் வச்சுருக்காரு பல ஆண்டுகளாக. ஆரூர்தாஸ் அந்த கதையை இதை சொல்லி பார்ப்போமே, இது சிவாஜிக்கு சொன்ன கதை எம்ஜிஆருக்கு இது பொருத்தமாக இருக்குமா என்னன்றது தெரியல, இருந்தால் கூட சொல்லி பார்ப்போமேன்ற மாதிரி சொல்லி அந்த கதையை சொன்னார். அந்த கதை ஓகே ஆயிடுச்சு. கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷன். அந்த நிறுவனம் வந்து தயாரிப்பாளர் அந்த கதை பிடிச்சி போய் சரின்ட்டார். எம்ஜிஆர்ட்ட போய் கதை சொல்ல சொன்னாங்க. எம்ஜிஆர்ட்ட சொன்னாங்க. எம்ஜிஆருக்கும் அந்த கதை பிடிச்சி போச்சு. இந்த கதையை படமாக்கலான்ற முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ கதை ஓகே ஆயிடுச்சு. அப்போ ஆரூர்தாஸ் என்ன செய்ய முடியும், எம்ஜிஆரே அந்த கதையை அக்செப்ட் பண்ணிட்டாரு, தயாரிப்பாளர் அக்செப்ட் பண்ணியாச்சு, இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையர்கள் அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி வரும்போது ஓகே ஆயிடுச்சு ஸ்டோரி.
சிவாஜிகிட்ட சொன்னது தான். ஆனால் சிவாஜி படம் நிறுவனம் எடுக்கலை இல்லை. சிவாஜி வந்து பிஸியாக இருக்கார், நிறைய படங்களை நடிச்சுக்கிட்டு வெளி கம்பெனி படங்களில் நடித்து கொண்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த கதை ஓகே ஆகிட்டதுனால எம்ஜிஆர் கதாநாயகனாக வச்சு அந்த படத்தை எடுத்துட்டாங்க. அந்த படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ ரஜினிகாந்த் நடித்த படத்துலேயே நல்ல கதை உள்ள படம் அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி நம்ம வந்து முள்ளும் மலரும் ஆறிலிருந்து அறுபது வரை இந்த படத்தை பேர சொல்லிக்கிட்டே இருப்போம். ரஜினிகாந்த் நடித்த படத்துலேயே நல்ல கதை உள்ள படங்கள்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் பிறகு எத்தனையோ ஆண்டுகள் இவ்வளோ இத்தனை வருஷம் படம் வந்துட்டாருன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி வந்த இந்த ரெண்டு படத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் படத்துலேயே கதை உள்ள ஒரு படம் அப்படின்னு பார்த்தா பெற்றால் தான் பிள்ளையா. அது சிவாஜிக்கு சொன்ன கதை. அதை படமாக எடுத்தாங்க, எம்ஜிஆர் நடித்தார். அந்த படம் திரைக்கு வந்து நூறு நாள் ஓடிடுச்சு. ஹண்ட்ரட் டேஸ் ஓடி மிகப்பெரிய சாதனையை புரிந்தது. எம்ஜிஆர் நடித்த படத்திலேயே நல்ல கதை கொண்ட ஒரு திரைப்படம் பெற்றால் தான் பிள்ளையா அப்படின்ற பேர் புகழை வாங்கிருச்சு. இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சிவாஜி படத்துக்கு தான் இவர் ஏற்கனவே திரைக்கதை வசனம் எழுதிட்டாங்க ஆரூர்தாஸ். ஆரூர்தாஸை சிவாஜி ஒரு படப்பிடிப்பு தளத்தில் பார்க்குறாரு. டேய் ஆரூரான் இங்கே வாடான் அப்படியே போனார். போன உடனே, ஏண்டா என்கிட்ட ஒரு கதை சொன்னேன், அந்த கதை தானடா இப்போ வந்து அண்ணன் நடித்து ஓடிக்கிட்டு இருக்க படம் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. என்கிட்ட சொன்ன கதையை வந்து நீ வந்து அங்கே சொல்லி ஓகே பண்ணி அது படமாக எடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி சிவாஜி சொன்னார். இல்லை இவர் சொன்னார், நான் வந்து உங்களுக்கு கதை சொன்னேன், நீங்கள் நம்ம கம்பெனியே படம் எடுப்பாங்கன்னு சொன்னீங்க. நம்ம கம்பெனி எங்கே படம் எடுத்தோன்னா அது பிறகு நீங்கள் வெளிப்படங்களில் நிறையா நடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. வந்து நான் அப்படி வந்து ஒரு கதாசிரியர் வந்து ஒரு கதையை கையில் வச்சுக்கிட்டு அப்படி இருக்க முடியுமா? அப்புறம் எனக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் நடிப்பீங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்துக்கிட்டு இருக்கும் வருமானம், வெளிப்படங்களில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சொந்த படம் எடுப்பீங்க. நான் அதை எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியுமா? எனக்கு வருமானம் வேணும்ல, நான் குடும்பத்தை நடத்த வேண்டாமா? அதனால் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு வந்துச்சு, கதை கேட்டாங்க, என்கிட்ட இருந்து இந்த கதை இருந்துச்சு, இதை சொல்லி பார்ப்போமே, அவங்க ஏற்றுக்குருவாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. இது வந்து உங்களுக்கு எழுதின கதை, உங்கள் பேட்டர்ன் அந்த பாணி அப்படின்னு இருக்குல்ல, அந்த பேட்டர்னில் உருவான கதை இது. இது அவருக்கு சரிப்பட்டு வருமான்றது எனக்கே சந்தேகமாக தான் இருந்துச்சு. சரி, இருந்தாலும் கைவசம் ஒரு கதை இருக்குது, சொல்லி பார்ப்போமேன்னு நினச்சி சொன்னேன், அது ஓகே ஆயிடுச்சு. அது நானே எதிர்பார்க்காதது அப்படின்ற மாதிரி அப்படியே சொன்னார். அப்படி ஆரூர்தாஸ் சொல்லும்போது சிவாஜி அவர் முகத்தையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னடா இது, நம்மகிட்ட வந்து இவன் வந்து ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி நினச்சி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். அது அந்த படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. பெற்றால் தான் பிள்ளையா படத்தினுடைய வெற்றிக்கு பின்னாடி இப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குன்றது ஒன்று. இந்த இடத்துல ஒரு டெய்ல் பீஸ்ன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு மேட்ரு. இது எப்படின்னா, பெற்றால் தான் பிள்ளையாருடைய ஒரிஜினல்னு ஒன்று இருக்குல்ல, அது த கிட்டுன்னு சொல்லிட்டு, த கிட்டு குழந்தை, கேஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிவுட் மூவி நூறு வருடங்களுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் கதாநாயகன் சார்லி சாப்ளின். சார்லி சாப்ளின் நடித்து இயக்கிய த கிட் திரைப்படம் இருக்குல்ல, அதுதான் மூலக்கதை. இந்த கிட்டு படத்தை இந்த கிட்டு படம் நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்றது தெரியாது. இப்போ முடிஞ்சுன்னா அந்த படத்தை நீங்கள் பாருங்கள். அந்த கிட்டு படம் தான் இன்ஸ்பிரேஷன். அந்த கிட்டுன்ற சார்லி சாப்ளின் படத்தினுடைய பாதிப்பு, அதனுடைய இன்ஸ்பிரேஷனில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. இந்த கிட்டு படத்தை பார்த்து அதை பேஸ் பண்ணி ஆரூர்தாஸ் வந்து பெற்றால் தான் பிள்ளையா திரைப்படத்தை திரைப்படத்திற்கான கதையை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் எம்ஜிஆர் நடித்த படங்கள்லேயே நல்ல கதையை கொண்ட திரைப்படம் அப்படின்ற பேர் புகழை வாங்கியது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அது ஆக்சுவலாக கூறுவதாக இருந்தால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்க வேண்டிய திரைப்படம், சிவாஜி கணேசன் தயாரிக்க வேண்டிய திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல போனால் இதில் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு இன்னும் ஒரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் கூட இருக்குது. தனக்கு சொன்ன கதையை எம்ஜிஆருக்கு ஆரூர்தாஸ் சொல்லி அந்த படம் வெற்றி படமாக அமைந்து விட்டது அப்படின்றதுனால ஒரே காரணத்திற்காக சிவாஜி வந்து ஆரூர்தாஸ்ட உனக்கு இனிமேல் உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, நீ என் கூட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கராரான குரலில் சிவாஜி கோபம் சொல்லிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது பின்னாடி வந்து அது பிறகு பின்னாடி சரியாயிடுச்சு. சில வருடங்களுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல உறவு வந்துருச்சு. அதுக்கு பிறகு சிவாஜி சார் படத்துக்கு நிறைய படத்துக்கு ஆரூர்தாஸ் திரைக்கதை வசனம்லாம் எழுதினார். பின்னாடி நடந்த மேட்ரு இருந்தாலும் ஒரு கேப் விழுந்துச்சு கேப் விழுந்துச்சு. பின்னாடி சிவாஜி சார் படத்துக்கு ஆரூர்தாஸ் எழுதினார். அதில் பின்னாடி நடந்த மேட்ரு. அந்த நேரத்தில் சிவாஜி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார்ன்றது உண்மை. அதனால் இன்றைக்கி வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரும் இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இல்லை, அந்த படத்திற்கு பெற்றால் படத்தை இயக்கிய கிருஷ்ணன் பஞ்சுவும் இல்லை, அதற்கு வசனம் எழுதிய கதை எழுதிய வசனம் எழுதிய ஆரூர்தாஸும் இல்லை. இவங்கெல்லாம் யாரும் இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. யாருமே இல்லாத இந்த நிலையில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் பதிவு செய்யணும்னு நினச்சேன். அதனால் அதை இங்கு கூறுகிறேன்.